மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது எப்படி இருக்கிறது? மிதுன ராசிக்காரர்கள் பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுறவங்க. இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வருது அப்படின்னா நீங்கள் அது ஒரு பேராமீட்டர்ஸ், ஒரு குவாலிட்டி பேராமீட்டர்ஸ்லாம் வச்சுருக்கு. அதெல்லாம் இருக்கிறவங்கள்ட்ட தான் அது வரும். அது ஒரு அட்ராக்ஷன். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்பதாம் வீட்டில் ராகு, அப்பா இல்லாத பசங்க, அப்பா வந்து அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அப்பா ஐசியூவில் இருக்கார், அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, அப்பாவுக்கு அப்படி இருக்குது, நீங்கள்லாம் நிச்சயம் பலன் பெறணும். சனி உங்களுக்கு பத்தை பத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது எப்படி இருக்கிறது? மிதுன ராசிக்காரர்கள் பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுறவங்க. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைனா. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. இந்த வ இந்த வறுமைன்னு ஒரு விஷயம் இருக்கே, இதை ஜெயிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அவ்வளோ பெரிய கஷ்டம் இந்த வறுமையை ஜெயிக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த பணம்ங்கிறது எல்லார் மடியிலையும் வந்து விழறதில்லை, எல்லார் பாக்கெட்லையும் விழறதில்லை. இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வருது அப்படின்னா நீங்கள் அது ஒரு பேராமீட்டர்ஸ், ஒரு குவாலிட்டி பேராமீட்டர்ஸ்லாம் வச்சுருக்கு. அதெல்லாம் இருக்கிறவங்கள்ட்ட தான் அது வரும். அது ஒரு அட்ராக்ஷன். அது இல்லாதவங்கள்ட்ட அது சேர்றதில்லை. நான் நல்லவன் தான், எனக்கு எல்லா நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, இருந்தாலும் பணம் சேருதல் என்பது ஒரு தனி கலை. அது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கம்மி. உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். ஒன்பதில் வர ராகு பகவான் அதை ஃபுல்ஃபில் பண்ணி தர்றார், அந்த அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி தருகிறார். அது என்னமோ தெரில, நீங்கள் போகிற நேரம் அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து அவர் ஒய்ஃபுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதுனால அவரும் கல்கத்தா போகிறாராம். இப்போ இந்த படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்ல நீங்கள் வேணால் அசிஸ்டன்ட் டைரக்டர் எடுத்து பண்ணுறீங்களா என்று திடீர்னு போன ஃபர்ஸ்ட் நாளே அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு தான் எடுத்தோன்னே வாய்ப்பு கிடைச்சிருச்சு. போய் ஒர்க் பண்ணுறீங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அடுத்த படம் உங்களுக்கு புக் ஆகுது, நீங்கள் அதில் டைரக்டர், முடிஞ்சு போச்சு. வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறிவிட்டது. யாரோ ஒரு ஃப்ரெண்டு ட்ராப் பண்ண போனீங்க, என்னமோன்னு நடந்துச்சு, என்னமோன்னு நடந்துருச்சு, என்னமோ நடந்துருச்சு. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? கம்பெனிக்கு உள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நடக்குமா? நடக்காது. கம்பெனிக்கு வெளியே வா வாழ்க்கையை தேடி நடத்துகிறாங்கல்ல, அவங்களுக்கு நடக்கும். இப்போ கம்பெனிக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? நம்ம பாஸு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவார், வேற என்ன நடக்கும்? அதிகபட்ச சந்தோஷம் அவ்வளோதான். இப்படி குட்டி குட்டி சந்தோஷங்களோட பட்டுக்க வேண்டியது. அதனால தான் ராகு கேது பயிற்சிக்கு நான் ஏன் வந்து கம்பெனியில் வேலை செய்கிறவங்களை இவ்வளோ கிண்டல் பண்ணுறேன்னா, ராகு கேது பயிற்சி என்பது முழுக்க முழுக்க பிஸ்னஸ் மேனை சார்ந்தது. உங்களுக்கும் கம்பெனிக்கும் சம்மந்தமே கிடையாது. ராகு என்பவர் external support. Rahu is not an internal god, is an external god. So Rahu பகவான் மிதுன ராசியில் இருப்பவர் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது அதிர்ஷ்டங்களை அள்ளித்திருக்கிறார். நான் இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கேன் சார், நான் இப்படி பண்ணுவேன் சார், என்னால் நான் வந்து இந்த கம்பெனி வச்சுருக்கேன், இன்டீரியர் கம்பெனி வச்சுருக்கேன், கண்ணாடி கடை வச்சுருக்கேன், பாட்டில் கம்பெனி வச்சுருக்கேன், சோபா கம்பெனி வச்சுருக்கேன், அல்லது வந்து இது செகண்ட் ஹேண்டு ப ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கேன், என்ன வேணால் வைங்க. உங்கள் கடையில் வியாபாரமாச்சா அதான் கேள்வி. கடையை ரொம்ப டெக்கரேஷனாக சில பேர் வச்சுருப்பான், பார்த்தா ஒருத்தன் கூட வந்து வாங்க மாட்டான். பக்கத்து கடை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, குப்பை தொட்டி மாதிரி இருக்கும். அங்கே வந்து அவ்வளோ வியாபாரம் ஆகும். மேட்ரு என்ன அப்படிங்கிறது லக்கு தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லாத்துக்கும் மேலே ஒரு கட்டம் போய் போய் பார்த்தீங்கன்னா நம்ம தேன்மொழி டாக்டர் ஜோக்கு தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். தேன்மொழி டாக்டர்கிட்ட நூறுரூவா ஊசி போடுறதுக்கு தான் அவ்வளோ கூட்டம். நம்ம டாக்டரை எவனுமே மதிக்க மாட்டேங்கிறான். காரணம் என்ன அப்படின்னா அதுதான் ராசி. அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த ராசியான நேரம் என்பது வரப்போகிறது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த கான்ட்ராக்ட் சார் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாமல் உட்காந்துருந்தேன். இப்போ எனக்கு கிடைச்சிருச்சு இந்த கான்ட்ராக்டை. இந்த கான்ட்ராக்ட்னால இனிமேல் வந்து நாங்கள் நல்லபடியாக இந்த கான்ட்ராக்டை எடுத்து நடத்துவோங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. நாங்கள் அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டில் கேது. யாருக்கெல்லாம் கேது பகவான் மூன்றாம் வீட்டில் மறைகிறாரோ, மறைந்த கேதுவுக்கு மூன்றுக்கு மூன்றுக்கு ஆறில் சனி, மூன்றுக்கு ஆறில் சனி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த வேதனைகள், கடன், கஷ்டம் போன்றவையெல்லாம் தீரும். வேதனை, தேவையில்லாத வேதனை, மனசு கஷ்டம், ஒரே ஃபீலிங்ஸாக இருக்குது. கவலைப்படாதீங்க, உங்கள் ஃபீலிங்ஸ் எல்லாம் சரியாயிடும். மிதுன மிதுனராசிக்காரர்கள் உங்கள் ஃபீலிங்ஸ் எல்லாம் சரியாயிடும். பழைய உறவு, பழைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்கள்கிட்ட வருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பத்து ஒம்போதில் இருக்கக்கூடிய ராகு, திரிகோண பலம் பெற்ற ராகு கூட்டுருவார். ஒகே ஒக்கா லோகம் நூவே லோக்கானுக்கே அந்தம் நூ. ஆமாம், ஒரு இந்த தமிழ் பாட்டே பாட மாட்டார், தெலுங்குல தான் போடுவார். அந்தானுக்கே ஹிதயம் நூவே நாக்கே அந்தாரே. அடரடா, சத்தியமாக இது வரைக்கும் எனக்கும் தெரியாது சார், அது ஏதோ ஒன்று போடுவான். ஏகா ஏகி கோப்பம் நூவே கோப்பம் நேனா தீபம் நூவே. நான் அது கூட சேர்ந்து என் குழந்தைக்கும் தெலுங்கு தெரியாது. దీపం నేని వెలుకుంటువే ప్రాణాని నా మృణనానే నువించినా நபிஞ்சனா, அந்த மாதிரிலாம் அப்படியே லவ் பண்ணுவீங்க. காதல் ஊற்றெடுத்து பிரவாகிக்கும், எல்லாம் நடக்கும், சூப்பராக இருக்கும். மூன்றாம் இடம் என்பது சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானத்தில் சிறு விரிசல்கள் போன்றவை ஏற்படும். ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது வருகிறார். கேது மூன்றாம் இடத்துல வரும்பொழுது கூட பிறந்தவங்களாலேயே சண்டை, கூட பிறந்தவங்களோட மனஸ்தாபம் போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மே மாதம் பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் கூட பிறந்தவங்களோட நீங்கள் இருந்துட்டீங்கன்னா அது பெரிய விஷயம் உண்மையிலே. அவர்கள் தனியாக சென்று விடுவார்கள், உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள், அல்லது அந்த மாதிரி சம்திங் லைக் that அந்த மாதிரி நடந்துடும். கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது நடக்காது.
இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்பதாம் வீட்டில் ராகு, அப்பா இல்லாத பசங்க, அப்பா வந்து அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அப்பா ஐசியூவில் இருக்கார், அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, அப்பாவுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, கவலைப்படாதீங்க. அப்பாவோட ஹெல்த் அப்படிங்கிறதுலாம் தன்னால் சரியாகும். அப்பா ரொம்ப பிரமாதமாக சூப்பராக உங்களோட ஒர்க் பண்ண, உங்களோட சேர்ந்து பணியாற்ற ஆரம்பிச்சிருவார். படுத்து கொண்டிருந்தார், படுத்து கொண்டிருந்தவர் இனிமேல் நடப்பார், நடந்து கொண்டிருந்தார் இனிமேல் எந்திரிச்சு ஓடுவார். இந்த மாதிரி சொந்த காலில் நிற்க ஆரம்பிச்சிருவார் அப்பா. வாக்கிங் ஸ்டிக்கெல்லாம் இனிமேல் அவருக்கு தேவையில்லை. ஒரு தைரியம் தான் சார் மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு தைரியம் தான். அந்த தைரியம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார் நினைச்சாலும் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த தைரியம் தான் வாழ்க்கை. உலகத்தில் அடிக்கடி சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்கள் சொல்வார்கள், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இந்த ஒரு வார்த்தையை கற்றுக்கிட்டீங்கன்னா போதும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகன் இதுதான், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். எதையுமே தைரியமாக அனுகூலம் பண்ணுங்க, எதையுமே அணு தைரியமாக அணுகுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆகையினால மிக அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டாக போகிறது. இந்த கேது மூன்றாம் வீட்டில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருக்குது. நோஸ் சம்மந்தப்பட்ட, வீசிங் சம்மந்தப்பட்ட ட்ரபிள்ஸ், ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள், நெஞ்ச நெஞ்சு கூடு இந்த நுரையீரல் இருக்கிறவங்கள கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், காற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டில் ராகு பகவான் இருப்பதனால இங்கே கர்நாடகா போகிறது, ஆந்திரா போகிறது போன்ற அண்டை மாநிலங்களுக்கு போகிற விசிட்லாம் உங்களுக்கு உண்டாக்கி தருவார். ரொம்ப ஜாக்கிரதையாக போனீங்களா, ஜாக்கிரதையாக வந்தீங்களா அப்படிங்கிற காசியஸில் இருங்க. போயிட்டு தேவையில்லாமல் எதுலேயும் மாட்டிக்காதீங்க. உடம்பை ரொம்ப ஹெல்த்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் ஆறு தாண்டும் யோகம் உண்டாவதால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்கள் உங்கள் பொழப்பு எப்போ பார்த்தாலும் காலையில் எழுந்திரிச்சு ஹைதராபாத்து, மத்தியானம் இது கர்நாடகா, சாயந்தரம் தமிழ்நாடுன்னு ஒரே ட்ராவல்ஸ்லேயே இருக்கும். அதனால் ட்ராவலிங்கை அவாய்ட் பண்ணுங்கள். ட்ராவலிங் ரொம்ப it can create heat, இதெல்லாம் பண்ணும். கீழே போய்ட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த நம்பரை, சொந்த எண்ணை பதிவு செய்து உங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் உங்கள் ராசிக்கான யாகம் என்னவோ அதை கேட்டு புக் பண்ணி இந்த ஜ அந்த யாகத்தை செய்து கொள்ளுங்கள். இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கான பலன்களை எல்லாம் பெறுங்கள். நீங்கள்லாம் நிச்சயம் பலன் பெறணும். சனி உங்களுக்கு பத்தை பத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். உங்களை பெரிய பிரபலமாக்க போகிறார். பெரிய பிராண்டாக போகிறீங்க. என்னுடைய சே thanks to சனி. அதனால் சனிப்பெயர்ச்சி யாகத்திற்கு வர வேண்டும். ஒரு பெரும் திரளாக வந்து அதை ஏற்று செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.